திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய மலையவை வாழ்வார். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய ம.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுத அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேந்தேன் அரங்கமா நகரூரானே.
நிகராக ஐந்தாவது தலையுடன் இருந்த பிரம்மனைக் கண்டு ஆத்திரமடைந்த சிவபெருமான் அவரது ஐந்தாவது தலையை கிள்ளி எறிய அந்த தலையானது மண்டையோடாக மாறி அவரது வலது கையில் உள்ளங்கையில் ஒட்டி கொண்டது. அதனுடைய அவர் பிட்சை எடுத்து வந்தார். அதற்கு சாப விமோசனமாக மகாலட்சுமி அவரது பாத்திரத்தில் அன்னமிட அந்த கபாலம் மறைந்ததாக கருதப்படுகின்றது. இதுவே பிச்சாண்டார் கோயில் என்று சொல்கின்ற உத்தமர் கோயில். ஸ்தல
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பது திவ்ய தேசங்கள் சோழ நாட்டில் உள்ளது என்று முன்னரே கூறியிருக்கின்றேன். அவற்றில் ஒவ்வொன்றாக நாம் தரிசனம் செய்து வருகின்றோம். முதலில் தரிசனம் செய்தது திருவரங்கம் எனப்படும் ஸ்ரீரங்கத்து அரங்கநாதனை. இரண்டாவதாக தரிசனம் செய்து உறையூரில் உள்ள மணவா அழகிய மணவாளர் என்றும் கமலவல்லி தாயாருடன் சேர்ந்த அவரது அழகிய தோற்றத்தையும் தரிசித்து நமக்கு பயன்பெற்றோம். அதற்கடுத்ததாக நாம் தரிசிக்க இருக்கக்கூடியது திருக்கரம்பனூர் என்று அழைக்கக்கூடிய உத்தமர் கோயிலாகும். இந்த திருத்தலம் உத்தமர் கோயில் எனவும் வழங்கப்படும். இது திருச்சியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தீபக்ஷேத்திரம், ஆதிமாபுரம், கதம்பவனம், பிச்சாண்டார் கோயில், நீபக்ஷேத்திரம் என்றும் இதனை அழைப்பார்கள். திருவரங்கத்திலிருந்து வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இங்குள்ள பெருமாளுக்கு புருஷோத்தமன் என்ற பெயர் வழங்க கூறப்படுகிறது. திருநிலை புஜங்க சயனம். திருமுக மண்டலம் கிழக்கு நோக்கியது. தாயார் பூர்வாதேவி பூரணவல்லி.
ஸ்தலமரம் வாழை, அதாவது கதலி. விமானம் உத்தியோக விமானம். தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். இங்கு பிட்சாண்டார் சிவன் கோயில் மேற்கு நோக்கி சுயம்புலிங்க வடிவத்தில் உள்ளார். தெற்கு நோக்கியவாறு வடிவுடை நாயகி அம்பிகை காட்சி தருகின்றார். மற்றும் லட்சுமி நாராயணர், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ வேணுகோபாலர், தசரதலிங்கம், ஐயனார், சண்டிகேஸ்வரர், வரதராஜ பெருமாள், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் சன்னதிகள் உள்ளன. பிரம்மாவுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் தனித்தனிய சன்னதிகள் இங்கே உள்ளன. சிவபெருமான், திருமால், பிரம்மன் ஆகிய மூவரும் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி காட்சியளிப்பதால் மும்மூர்த்தி ஸ்தலம் என்று இது அழைக்கப்படுகின்றது. பிரம்மதேவன் திருமாலை பூஜித்த தலமாகும் இது. சிவபெருமான் திருக்கண்டூரில் பிரம்மனுடைய ஐந்து தலைகளுக்குள் ஒரு தலையை கொய்ய அது கையில் கபாலமாக ஒட்டி கொண்டது. சிவபிரான் இந்த தலத்தை அடைய திருமால் திருமகளை கொண்டு பிச்சையிட கபாலம் நிறைந்து விலகி சாபம் தீர்ந்தது. சிவபிரான் பிட்சாடன மூர்த்தியாக எழுந்தருளியதால் இந்த தலத்திற்கு பிட்சாடனார் கோயில் என்றும் வழங்கலாயிற்று. இதுவே ஊர் பெயராகவும் வழங்கலாயிற்று. இந்த கோயிலை வலம் வரும்போது பிரம்மன், திருமால், சிவன் ஆகிய மூன்று சன்னதிகளும் சேர்த்து வலம் வர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் திருவரங்கநாதர் இங்கு எழுந்தருளி கதம்ப தீர்த்தத்தில் காட்சியளிக்கின்றார். இது ஒரு பெரிய திருவிழாவாகும். திருமால் இங்கு கதம்ப மரமாக காட்சி தருகின்றார். பிரம்மன் குருஸ்தானத்தில் இந்த தலத்தில் எழுந்தருளியுள்ளதால் வியாழந்தோறும் பக்தர்கள் திரளாக வந்து அர்ச்சனை செய்கின்றார்கள். மும்மூர்த்திகளும் தேவியரோடு விளங்கி அருள்பாலிக்கும் இந்த தலத்தினை சேவித்து நலம் பெறுவோமாக. திருமங்கையாழ்வார் இங்கே அருளி செய்த மங்களாசாசனம் செய்த பெரிய திருமொழி என்னவென்றால், பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமானை முத்திலங்கு காராந்தின் கடல் ஏழும் மலையேழும் இவ்வுலகேழும் உண்டும் ஆறாது என்று இத்திருத்தாளை கண்டது தென் அரங்கத்தே என்று மங்களாசாசனம் செய்திருக்கின்றார். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்து நலம் பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.
பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார்த்தின் கடலேழும் மலையேழு உலகேழ் உள்ணும் ஆரென்றென்றிருந்தானை கண்டதன் அரங்கத்தே ஆரென்றிருந்தானை கண்டதென் அரங்கத்தே ஆரென்றிருந்தானை கண்டதென் அரங்கத்தே திருக்கரம்பனூர் உத்தமன் கண்டதன் அரங்கத்தே.
நமோ நமோ ஸ்ரீநாராயணா, நமோ நமோ ஸ்ரீநாராயணா, நரஹரி ரூபா நாராயணா, Namo Namo Sri Narayana Narahari Rupa Narayana Pannagabhushana Narayana Paramadayala Narayana Pannagabhushana Narayana Paramadayala Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana Narahari Rupa Narayana Narayana Hari Narayana Narahari Rupa Narayana Namo Namo Sri Narayana Nagasayana Narayana Nalina Vilochana Narayana Nagasayana Narayana Nalina Vilochana Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.